ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருச்சோற்றுத்துறை திருச்சிற்றம்பலம். அழல் நீர் ஒழுகியணைய சடையும் உளையீருரியும் உடையான் இடமாம். களைநீர் முத்தும் கனகக் குவையும் சுழல் நீர் பொன்னிச் சோற்றுத்துறையே. பண்டை வினைகள் பரிய நின்ற அண்ட முதல்வன் அமலன் இடமாம். இண்டை கொண்டு அன்பிடை அறாத தொண்டர் பரவும் சோற்றுத்துறையே. கோள அரவும் கொக்கின் இறகும் மாலை மதியும் வைத்தான் இடமாம். ஆளும் மயிலும் ஆடல் அழியும் சோலை தருநீர் சோற்றுத்துறையே. பழிக்குத்தாரை பவள வெற்பில் குளிக்கும் போல்நூல் கோமார்க்கிடமாம். அளிக்கும் ஆத்தி அல்லாள் மதுவும் துளிக்கும் சோலை சோற்றுத்துறையே. உதயும் கூற்றுக் கொள்கா விதிக்கு வதையும் செய்த மைந்தன் இடமாம். திதையும் தாதும் தேனும் இமிரும் துதையும் பொன்னி சோற்றுத்துறையே. ஓதக் கடல் நஞ்சினை உண்டிட்ட பேதை பெருமான் பேணும் பதியாம். சீத புனல் உண்டு எரியை காளும் சூதப் பொழில்சூழ் சோற்றுத்துறையே. இறந்தார் என்பும் எருக்குஞ்சூடி புறங்காட்டாடும் புனிதன் கோயில். சிறந்தார் சுற்றம் திரு என்றின்ன துறந்தார் சேரும் சோற்றுத்துறையே. காமன் பொடியா கண்ணொன்றிமைத்த ஓமக் கடலார் உகந்த இடமாம். தேமென் குழலார் சேக்கை புதைக்க தூமம் விசும்பார் சோற்றுத்துறையே. இளையாள் அன்பாள் ஏத்துமவர்க்கு நிலையா வாழ்வை நீத்தார் இடமாம். தளையால் தாழும் தவத்தோர்க்கென்றும் தொலையாச் செல்வச் சோற்றுத்துறையே.
சுற்றார் தருநீர் சோற்றுத் துறையுள் முற்றா மதிச்சேர் முதல்வன் பாதத்து அற்றார் அடியார் அடிநாய் ஊரன் சொல்தான் இவை கற்றார் துன்பிலரே. திருச்சிற்றம்பலம்.